கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, மத்தியானம் சரியாக ரெண்டே முக்கால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்களில் ஒரு ரெண்டு நாளாக அந்த ஒயிட் வாஷ், அதாவது அந்த ஒயிட் சிமெண்ட் இருந்ததை கலக்கி அடித்தேன். வெளிப்பக்கத்தில், உள்பக்கத்தில், டாய்லெட் பாத்ரூமுக்கு உள்ளே எல்லாம் அடித்து முடிச்சிட்டேன். சரிங்களா? ஆமாம், இப்போது நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. சரிங்களா? அந்த வேலையை முடிச்சிட்டேன். இந்த வீட்டுக்குள்ளே அந்த தண்ணி வச்சுருக்கிற ட்ரம் இருக்க அந்த பகுதியில் மட்டும்தான் அடிக்க முடியலை. ஏன்னா ட்ரம்மை நகர்த்த முடியலை. தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் தான் அதை நகர்த்தி அதை அடிக்கணும். அன்பானவர்களே, மற்றதெல்லாம் முடிச்சிட்டேன் ஆண்டவருடைய கிருபையினால். அப்புறம் கரண்ட் எடுக்கிறதுக்கு ஏற்கனவே வந்து பார்த்துட்டுலாம் போயிட்டாங்க. அநேகமாக இந்த வாரம் கடைசியில் இல்லைன்னா அடுத்த வாரத்தில் வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். போஸ்ட்டு கொண்டு வந்து நடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? பணம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. சரிங்களா? போஸ்ட்டுக்கு அவங்க காசு வாங்காவிட்டாலும் அதை கொண்டு வர்றது, அப்புறம் அதை நாட்டுறது, அதுக்கெல்லாம் ஜேசிபி அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள காசுலாம் நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்கிறாங்க எல்லோரும். எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாட்ட செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே. அதனால் கையில் காசு இல்லை. அதுக்காக ஒரு ரெண்டு மூணு பேரை போய் பார்த்தேன். சரிங்களா? போய் பார்த்தேன். பார்த்ததில் எல்லாமே ஃபெயிலியர். சரிங்களா? எல்லாமே ஃபெயிலியர் தான். இப்போ வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. எதுவும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வேஸ்ட்டு செலவு. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா பஸ்ஸுக்கு நான் போனது அலைஞ்சது, அந்த மாதிரி வேஸ்ட்டு செலவு தான் ஆகிப்போச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நானும் ஜெபத்தோடு நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கும் அதுபோல் போனேன். பாளையங்கோட்டைக்கு போய் ஒருத்தவங்களை பார்க்குறதுக்காக போனேன். ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு லெட்டர்லாம் ரெடி பண்ணிட்டு தான் போனேன். அவங்க இன்றைக்கி இல்லை, வெளியூர் போயிட்டாங்க. அதனால் அவங்க ஆஃபீஸில் நான் கொண்டு போன லெட்டரை கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? அந்த லெட்டரை கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி அதில் இருக்கிறேன். கரண்ட் இல்லாமல் இருக்குது, கரண்ட் எடுக்காக முயற்சி பண்ணுறேன். அதனால் இந்த மாதிரி அதுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி லெட்டரில் எழுதி கையெழுத்து போட்டு ஸ்டாம்ப் அடித்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். அன்பார்வை நாளைக்கு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாளைக்கு போய் பார்க்கணும். ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். ஏற்கனவே ரெண்டு நாளாக சமையல் பண்ணலை, வெள்ளை அடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் முடிச்சுட்டு வெளியே போனேன். அந்த மாதிரி ரெண்டு நாளும் பண்ணலை. இன்றைக்கி தான் சமையல் பண்ணணும்னு நினச்சேன். காய்கறிலாம் இல்லை, கொஞ்சம் புளி மட்டும் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வெங்காய புளி குழம்பு வைக்கணும்னு சொல்லி வச்சிட்ருக்கேன். அன்பானவர்களே, ரெண்டு மணிக்கு வந்து அதுக்கு மேலே தான் சமையல் வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட சமையல் வேலை நெருங்கிருச்சு அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஆவியானவர் உங்களோட பேசினா நீங்கள் உதவி பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சமையல் பண்ணிகிட்ருக்கேன். சாதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வடிக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வந்துட்டு, அப்புறம் வெங்காய புளிக்குழம்பு அப்படியே வாசனை மூக்க தொலைக்குது. சரிங்களா? ரொம்ப வருஷ கணக்காயிடுச்சு புளிக்குழம்பு வச்சு. ஒரே பருப்பு குழம்பு தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வெங்காய புளிக்குழம்பு வச்சுருக்கேன். இப்பவுமே வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது புளிக்குழம்பு வாசனை அன்பானவர்களே. சரிங்களா? ரெண்டு நாளாக சாப்பிடலை, சோறு சாப்பிடலை ரெண்டு நாளாக, மற்றபடியும் சாப்பிடலை. ஆமாம், இது வடை டீ அந்த மாதிரி அப்படி தான் சாப்பிட்டு ஒப்பேத்தினேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரெடியான உடனே சாப்பாடு செட் ஆனதுக்கப்புறம் சாப்பிடணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாருங்கள், வெளிப்பக்கம் ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு அப்படி கிளியராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. சரிங்களா? டாய்லெட்டுக்குள்ளேயும் அடித்து முடிச்சிட்டேன். கீழே கீழே எல்லாமே அடிச்சிட்டேன் பாருங்கள். முந்தி அப்படியே திட்டு திட்டாக தெரிஞ்சுது. சரிங்களா? இப்போ அப்படிலாம் இல்லை பாருங்கள், சூப்பராக அடித்து முடிச்சிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒரு பெரிய வேலையை முடிச்சிட்டேன் கர்த்தருடைய கிருபையினால்.